கூறுகின்றான். அவையோர்கள் எல்லோரும் சூழ்ந்திருக்க.
இருக்க.
வாருங்கள்.
அந்த
உங்களை இங்கு அழைத்த காரணம் தெரியுமா?
என்னய்யா?
இரண்டு பெண்மணிகள் நாட்டியம் புரிவார்கள்.
சரி.
இவர்களிலே சிறந்த நடனக்காரி யார் என்பதை தாங்கள் தான் தெரிவு செய்ய வேண்டும்.
ஆகட்டும்.
ஆகட்டும் என்று அன்றைய தினத்திலே நாட்டியம் அழகான முறையிலே நாட்டியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அப்படி.
அவையோர்கள் யாவரும் கண்டு ரசித்தார்கள். மாவேந்தன், இந்த விக்ரமாதித்த ராஜா உள்பட எல்லோரும் பார்த்து ரசித்தார்கள். பார்த்த மாவேந்தன் கூறுகின்றார்.
ஆமா.
அழகான முறையிலே நடனம் புரிகின்றார்கள். இவர்களுடைய நாட்டியத்தினுடைய இறுதிக்கட்ட தேர்வு நாளை பகல் பொழுதிலே வைத்துக் கொள்ளலாம் என்று அவை கலைக்கப்பட்டது. எல்லோரும் அவரவருடைய இருப்பிடத்திற்கு சென்றார்கள். மறுநாள் காலை பொழுது புலர்ந்தது. அந்த நேரத்திலே வருகின்றான்.
ஆமா.
மாவேந்தன் விக்ரமாதித்த ராஜமன்னன்.
அப்படி.
இரண்டு மலர் செண்டுகளை கரம் கேட்டார். அதன் பிரகாரம் இரண்டு மலர் செண்டுகள் தரப்பட்டது. அந்த அலங்கரிக்கப்பட்ட இரண்டு மலர் செண்டுகளையும், ரம்பை கரமதிலே ஒரு மலர் செண்டையும், ஊர்வசி கரமதிலே ஒரு மலர் செண்டு தரப்பட்டது.
சரி. ஆமா. சரி.
அவையோர்கள் சூழ்ந்திருக்க ரம்பையும் ஊர்வசியும் அவையோர்கள் முன்பிலே தோன்றினார்கள்.
சரி.
அழகான முறையிலே பரதநாட்டிய கலை நடைபெறுகின்றது. இந்திரன் அங்கே கொலுவிடத்திலே அமர்ந்திருக்கின்றார்.
இருக்கிறார்.
ரத்தின கம்பள விரிப்பு இந்த விக்ரமாதித்த ராசமன்னனுக்கு.
ஆமா.
அழகான முறையிலே பூரண கும்ப மரியாதை. அந்த விக்ரமாதித்த ராசமன்னன் அவையோர்கள் முன்பதாகவே நின்று அழகான முறையிலே அமர்ந்து இந்த நிகழ்வுகளை ரசித்துக் கொண்டிருக்கின்றார். அழகான முறையிலே பரதநாட்டிய கலை அங்கே நடைபெற்றது.
ஆமா.
தங்க பதுமை ஒன்று சதுராடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. மோகினி என்பதிவள் பெயரல்லவோ, நெஞ்சம் மோகம் திரண்டிருக்கும் சீரல்லவோ. மோகினி என்பதிவள் பெயரல்லவோ, நெஞ்சம் மோகம் திரண்டிருக்கும் சீரல்லவோ. மாதவன் மென்மை கொண்ட மலரல்லவோ, புது மனதை மயக்க வந்த சிலையல்லவோ. தங்க பதுமை சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. அரியை பிளந்து வைத்த கலசங்களும் இன்ப கள்ளிதனை தடுத்த வடிவங்களும் இலையில் மறைத்து வைத்த மலர் பந்தலும் காணும் எவருக்கும் போதை தரும் இதழ் வண்ணமும் கொண்டு தங்க பதுமை ஒன்று சதுராடுது. அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. முத்துமணி திர கட்டி அணைத்தொரு பூச்செண்டு, அது மொய்த்து சுகம் பெற ஓடி வரும் சில பொன்வண்டு. முத்துமணி திர கட்டி அணைத்தொரு பூச்செண்டு, அது மொய்த்து சுகம் பெற ஓடி வரும் சில பொன்வண்டு. தத்தை தரு முத்து பதிப்பவன் நானன்று, தத்தை தரு முத்து பதிப்பவன் நானன்று. தாவுவார்கள் சில தழுவுவார்கள் சில காவலோடு சுகம் பாடுவார் சில. தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. தத்தை என தாவிட மன்னவர் வாழ்விலே, தித்தை என ஆடிடும் நாடகமாயிரமே. தை தத்தை என தாவிட கால்கள மன்னவர் வாழ்விலே, தித்தை என ஆடிட நாடகமாயிரமே. தஞ்சம் இவள் மஞ்சம் ஒரு கதுரசம், தங்கும் இவள் மஞ்சம் ஒரு புதுரசம். இரவிலே சுகமெல்லாம் பெருகிட உறவினை தேடுவோர் வருகவே. தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது.
காலம் பிறந்ததென்று களி கொள்ளுங்கள், உங்கள் கவலை முடிந்ததென்று பெயர் சொல்லுங்கள். காலம் பிறந்ததென்று களி கொள்ளுங்கள், உங்கள் கவலை முடிந்ததென்று பெயர் சொல்லுங்கள். தெய்வ உலகில் திருநாள் காணுங்கள், இந்த தேவி துணையில் பல நாள் வாழுங்கள். தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குடம் போல் இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது.
அமைதி, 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 அமைதி. பெரும் ஜனத்திரள் வெள்ளத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். கோவிலிலே கூட்டம் எண்ணிலடங்கா கூட்டம் இருக்கக்கூடிய காரணத்தால் தாய்மார்கள் உங்களுடைய குழந்தைகளையும் உடைமைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும், பெரியவர்கள் கோவிலுக்கு தெற்கு புறமாகவும் கிழக்கு புறமாகவும், தாய்மார்கள் மேற்கு புறமாக அமர்ந்திருக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு மீண்டும் கதைக்கு செல்கின்றோம்.
இப்படி அந்த தேவலோகமானதிலே ரம்பையும் ஊர்வசியும் மிகவும் அழகாகவே திருநடனம் புரிந்தார்கள்.
ஆமா.
அப்படி திருநடனமாடி வரும்போது மன்னரானவர் இரண்டு பெண்கள் கைகளிலே பூச்செண்டை கொடுத்தார் அல்லவா?
அப்படி
அப்படி.
இந்த ரம்பை வைத்திருந்த பூச்செண்டையை திறந்து பார்க்கக்கூடிய நேரத்தில்
தருணத்திலே பூச்செண்டுக்குள்ளே ஒரு கருவண்டு இருக்க கண்டார்.
ஆமா.
அந்த ரம்பை கரத்தில் இருந்த பூச்செண்டுக்குள் இருந்த கருவண்டு விதனம் தாங்காமல் இறந்திருந்தது.
ஆமா.
ஊர்வசி கரத்திலே இருந்த பூச்செண்டை பிரித்து பார்த்தால், அங்கிருந்த கருவண்டு உயிரோடு இருந்தது.
பார்த்தால் இருக்கிறது.
என்றால் அபிநயம் பிசகாமல் ஊர்வசி என்று தெருப்படைத்தான் விக்ரமாதித்த ராஜமன்னன்.
ஆட்டத்திலே சிறந்தவள் விக்ரமாதித்த மன்னனானவன்.
மன்னர் பெருமானுடைய புத்தி கூர்மையை கண்டு மெய் சிலிர்த்து போய்விட்டார் இந்திரன்.
அடே அப்பா.
அதனாலே வரம் கொடுத்தார். என்ன வரம் பாருங்கள், கோடு விட்டு கோடு பாயும் குசல வித்தை கொடுத்தார்.
கொடுத்தார்.
அது மட்டுமல்ல, 33 கோடி தேவாதி தேவர்கள் இருக்கின்றோம். இந்த தேவாதி தேவர்களிலே எந்த தேவாதி தேவருடைய உதவி உமக்கு தேவையோ, அந்த தேவாதி தேவருடைய திருநாமத்தை ஓதி அழைத்தால் போதும், அவர் வந்து உங்களுக்கு அருள் பாலிப்பார் என்ற வரத்தையும் தேவேந்திரனார் இந்த விக்ரமாதித்ய ராச மன்னனுக்கு கொடுத்தார்.
தேவையோ, ஆமா. கொடுத்தார். ஆமா.
கொடுத்து பூலோகம் அனுப்பி வைத்தார். இந்த ஞாபகம் நிகழ்வு ஞாபகத்திற்கு வந்தது மன்னனுக்கு.
மன்னருக்கு.
என்றால் இந்த உரியை வெட்டக்கூடிய வல்லமை பெற்றவன் தான் மட்டும்தான் என்று கருதி கொண்டு, அந்த ஆலமரத்தின் ஒரு புறத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு, வாயுராஜனே வரம் அருள்வீர் என்ற போது வாயு சுழன்று வீசுகின்றது.
கொண்டு அமர்ந்து கொண்டு, வீசுகிறது.
ஏழு உறிகளும் ஒரே நேர்கோட்டிலே வர, வலதுகரம் கொண்டு வாளாயுதத்தை ஏந்தினான்.
வர.
இடதுகரம் கொண்டு உறிகளை கரம் பிடித்து, வாளாயுதம் கொண்டு உறிகளை வெட்டிவிட்டு அந்த கல்முனையிலே தலைகீழாக சாடினார்.
ஆமா. சரிதான். இப்படி
இப்படி இந்த கல்படியிலே பொறிக்கப்பட்ட வாசகத்தை, மிக கச்சிதமாக நிறைவேற்றினார் விக்ரமாதித்ய ராசமன்னன்.
சரி, ஆமா.
நிறைவேற்றிக் கொண்டு அன்று இவர்கள் அரண்மனையிலே வந்து அயர்ந்து தூங்குகின்றார்கள்.
அங்கே தூங்கக்கூடிய நேரத்திலே தாயாகி உச்சினி மாகாளி அம்மையானவள் அந்த மன்னன் கனவில் வந்து என்ன சொல்கிறார் பாருங்கள்.
தருணத்திலே அப்படி விக்ரமாதித்ய ராச மன்னன் கனவில் வந்து என்ன கூறுகின்றாள்?
வந்து நின்று மாகாளி, மாகாளி,
மாகாளி,
மன்னவர்க்கு கனவு சொல்வாள், கனவு சொல்வாள்.
வந்து நின்று மாகாளி, மாகாளி,
மாகாளி,
மன்னருட கனவில் சொல்வாள், கனவில் சொல்வாள்.
கேளாயோ ராஜமன்னா,
ராஜமன்னா,
அந்த கீர்த்தி பெற்ற வாசகத்தை அந்த உச்சினி மாமலை தனிலே யோகவன காடதிலே.
அந்த உச்சினி மாமலை தனிலே, உயர்ந்த மலை உச்சியிலே.
இப்படி விக்ரமாதித்த மன்னனானவன் அரண்மனையிலே தூங்கும் போது தாயாகி உச்சினி மாகாளி அம்மையானவள் மன்னன் கனவிலே வந்து சொல்லுகின்றாள்.
அயர்ந்து தூங்கும் பொழுது ஆமா. மகனே, விக்ரமாதித்ய ராசனே, அதாவது என்னுடைய உத்தரவின்படி நீ நான் இந்த விதித்த கட்டளை நிறைவேற்றி விட்டாய் அல்லவா?
என்ன? ஆமா.
நான் கூறிய பிரகாரம் 1000 ஆண்டுகள் இந்த விக்கிராபுரி பட்டணத்தை நீயே அரசாழ்வாய்.
அடி. சரிதான்.
இந்த அம்பாள் வரம் கொடுத்து விட்டு கூறுகின்றாள், அப்பா மகனே, என்னுடைய கட்டளை ஒன்றை நீ நிறைவேற்ற வேண்டும்.
என்ன?
இந்த உஜ்ஜயினி மாமலை உச்சியிலே யோகவன காட்டிலே உயர்ந்த மலை ஆனதிலே எனக்கென்று கல்லாலே கலைநயமிக்க ஆலயம் ஒன்றை நீ கட்ட வேண்டும்.
சரி. ஆகட்டும்.
என்று கூறி அம்பாள் மறைந்தாள்.
இப்படி
கனவு கண்டு விழித்தெழுந்தார் மாவேந்தர் விக்ரமாதித்ய ராசமன்னன். வீரன்பட்டி அருகழைத்து உலவுகின்றார். பட்டி மந்திரி, அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தேன் ஐயா.
மன்னா. அப்படியா?
தூக்கத்தில் அம்பாள் கனவில் வந்து 1000 ஆண்டுகள் ஏறிய சிம்மாசனம் ஆள்வதற்கு இந்த விக்கிராபுரி பட்டணத்தை நீரே அரசாள்வீர் என்று வரம் கொடுத்தார். மட்டுமல்லாமல் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றாள்.
என்ன?
அம்பாளுக்கு கலைநயமிக்க ஒரு ஆலயத்தை கல்லாலே நாங்கள் வடிவமைக்க வேண்டுமா?
அப்படியா?
அதனாலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்னையா செய்ய வேண்டும்?
நாளை காலை பொழுது இன்று விடிந்த பிற்பாடு மாந்திரிகர் பதியிலே சென்று மாந்திரிகர்களை நான் சொன்னதாக அழைத்து வாருங்கள்.
அப்படி. ஆகட்டும் என்று சொல்ல, மன்னன் வார்த்தை கேட்ட மந்திரியானவன் மாந்திரர்களை வரவழைக்க வேண்டும் என்று சொல்லி
ஆகட்டும் என்று அப்படி மாந்திரர்களை வரவழைக்க வேண்டும் என்று
அந்த மாந்தியர் பதியிலே வந்து நின்று இப்படி அழைக்கிறார் என்று பாருங்கள்.
வந்து நின்று எப்படி அம்மா?
மாந்தையரே, மாந்தையரே,
மாந்தையரே,
எந்திரண்டு விழி மறைத்தார்.
மாந்தையரே, மாந்தையரே,
மாந்தையரே,
எந்திரண்டு விழிமறைந்தார்.
அந்த வார்த்தை கேட்டபோது அழகுடைய மாந்தையர்கள் மந்திரியின் முகம் பார்த்து
முகம் பார்த்து
மாந்தையர்கள் ஏது சொல்வார்? மாந்தையர் பதிலே வருகின்றான் வீரம்பட்டி மந்திரியானவர்.
அப்படி
மாந்தையர் பதில் வந்து முப்பாடு போடுறாரு.
காலை வேளையிலே மாந்தியர் பதிலே வருகின்றார் மந்திரி பெருமான்.
ஆமா.
மாந்தியர்களே, யார் ஓய்?
ஐயா, வந்தோம்.
ஆ, நான் யார் தெரியுமா?
என்ன?
எனக்கு தெரியுதா?
யாரு? ஆமா தெரியுது, பட்டி மந்திரி தானே?
ஆ, பட்டி மந்திரி தான்.
ஆ, ஆமா.
நலமாக உள்ளீரா?
என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள்?
ஐயா, மன்னர் பெருமான் உங்களை பார்க்க வேண்டும் என்று முறையிட்டார்.
அப்படியா?
அப்படியா?
நாளை காலை பொழுது விடிந்த பிற்பாடு நீங்கள் அரண்மனையிலே வந்து மன்னரை சந்தியுங்கள் என்று இந்த வீரன்பட்டி மந்திரி கூறிவிட்டு புறப்பட்டு விட்டார்.
சரி, ஆகட்டும். ஆமா.
மறுநாள் காலையில் விடிந்தது.
காலை விடிந்தது.
மாந்தியர்கள் அனைவரும் ஒன்றாகவே கூடினார்கள்.
காலையில் விடிந்தது.
மாந்தியர்கள் அனைவரும் ஒன்றாகவே கூடி அந்த விக்கிராபுரி பட்டணத்திலே மன்னன் முன்பிலே வருகின்றார்கள்.
ஒன்றாக சேர்ந்தார்கள். ஆமா, வருகின்றார்கள்.
என்னென்ன ஆசாரிமார்கள் வழிகாட்டுவார்கள்?
எப்பேற்பட்ட ஆசாரிமார்கள் வருகின்றார்கள்?
குற்றாலன் ஆசாரி, குருநாதன் ஆசாரி,
ஆசாரி குற்றாலம் ஆசாரி, ஆசாரி குருநாதன் ஆசாரி
ஆசாரி, ஆசாரி, சித்திரமோ வேலை செய்வார்.
வேலை செய்வார்.
இவனை ஆசாரி.